மிதுனராசிக்காரர்கள் நல்லா இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ணுறீங்க. வேற ஏதாவது சொல்லும்போது கழுவி ஊற்றிடுறீங்க கமெண்ட்டில். பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். வார ராசி பலன் வேற அன்பு நண்பர்களே, மாதத்தின் ராசி பலன் வேற. நல்லா இப்போதானே நல்லா இருக்குன்னு சொன்னீங்க நேற்று, இன்னைக்கு நல்லா இல்லைங்கிறீங்களே. ஹலோ, நேற்று வந்தது சனி, இன்னைக்கு வந்தது குரு. அப்படி புரிஞ்சுக்கணும். அப்போ நாங்கள் என்னதான் சார் செய்யறது? வேற யார் இருக்கா? சூரியன் இருக்கார், மூன்று கூடையவர். அது புதன் இருக்கார், ஒன்று நான்கு கூடையவர். ராகு இருக்கார், ஐந்து கூடிய யோகாதிபதி சுக்கிரன் இருக்கார். அடடா அடடா, இதை விட ஒரு சூப்பரான ஒரு நல்ல காலம் என்பது எதுவும் இல்லை. அதனால நீங்க எதெல்லாம் வந்து நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சீங்களோ, கொடிது கொடிது இருமை வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. விமன் ஆர் ஃப்ரம் வீனஸ்னாங்க. இதெல்லாம் பெரிய பெரிய தேரி. ஸோ பெண்கள்கிட்ட நீங்க வந்து நான் உங்க மனைவிட்ட நீங்க நற்பெயர் எடுப்பீங்க. சுக்கிரனோட சேர்ந்த ராகுவும் பத்தாம் வீட்டில் இருப்பதால், ராகுனா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், பத்தாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது உங்களுக்கு பெரும் புகழையும் தொழில் வளத்தையும் தருகிறது. அதே மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய செ செவ்வாய், இந்த செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு குடையவன் உடம்புல உட்காந்துருக்கான். உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் சார், இப்பெல்லாம் நீங்க மிதுனராசி ஃபேன் ஃபேனாக மாறிட்டீங்க சார். எனக்கு எல்லாரும் இப்படியே பேர் வைக்கிறீங்க. ஒருத்தர் மிதுனராசி ஃபேனுங்கிறீங்க, ஒருத்தர் கடகராசி ஆர்மிங்கிறீங்க. சமீபத்தில் ஒரு பெரிய ஒரு ஒரு சேனலில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தேன். நம்ம சேனலே பெரிய சேனல் தான், அது என்ன பெரிய சேனல், சரி ஓகே, ஆ ஒரு சேனலில் இன்டர்வியூ கொடுத்துருந்தேன். அப்போது அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ராம்ஜி ஆர்மி ராம்ஜி ஆர்மி ராம்ஜி ஆர்மினே போட்டிருந்தாங்க. ஓவியா ஆர்மிக்கு அடுத்து நமக்கு ஒரு ஆர்மி உருவாயிருச்சுடா, பரவாயில்லடா. காயம் கூட கேட்டான், அண்ணே ஓவியா ராம்ஜி ஆர்மின்னு போட்டிருக்காங்க. என்னத்த சொல்றது, உங்க அன்பை கண்டு நான் சிலிர்க்கிறேன். மிதுனராசிக்காரர்கள் நல்லா இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ணுறீங்க. வேற ஏதாவது சொல்லும்போது கழுவி ஊற்றிடுறீங்க கமெண்ட்டில். பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். வார ராசி பலன் வேற அன்பு நண்பர்களே, மாதத்தின் ராசி பலன் வேற, சனி பெயர்ச்சி பலன் வேற, குரு பெயர்ச்சி பலன் வேற, ராகுகேது பெயர்ச்சி பலன் வேற. நம்ம பிரிச்சு பிரிச்சு ஒரு ஒரு செக்மெண்ட்டாக போடுறோம். நீங்க என்ன பண்றீங்க, மிதுனம்னு உள்ள போயிட்டு சனிக்கு நல்லா இப்போதானே நல்லா இருக்குன்னு சொன்னீங்க நேற்று, இன்னைக்கு நல்லா இல்லைங்கிறீங்களே. ஹலோ, நேற்று வந்தது சனி, இன்னைக்கு வந்தது குரு. அப்படி புரிஞ்சுக்கணும். அப்போ நாங்கள் என்னதான் சார் செய்யறது? இது எல்லாத்தையும் கேட்டு வச்சுட்டு உங்களுக்கு உங்களுக்கே தோணும்ல, அது நீங்கள் பாருங்க. இப்போதான் போன பதிவு போட்டேன், சனி குரு ராகு மிக்சிடிங், அதை பாருங்க. ஸோ இந்த மாதம் என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். இந்த மாதம் மட்டும் அப்ளிகபிள், இந்த மாதம் முடிஞ்சோன்னா டெலிட் பண்ணிட்டு போங்க, அவ்வளோதான். ஸோ அப்போது மிதுனராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டிலே ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனால் இவ்வளோ நல்லது நடக்கக்கூடாது. பத்தாம் வீட்டிலே இத்தனை பேர் வரும்பொழுது பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு.
பத்துல இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது என்ன ஆகுதுன்னா அரசனை போல யோகம், அரசனை போல யோகம் உங்களுக்கு வந்து ஏற்படுகிறது. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் இடத்துல சனி வருகிறார். பத்துக்கு ஏப்ரல் ஒன்னாம் தேதி ஆரம்பிச்சு சனி ஆல்ரெடி மார்ச் இருபத்தி ஒன்பதே வந்துட்டார். பத்திலே சனி வருகிறார், பிரபல யோகத்தை தருகிறார். எழுதி வச்சுக்கோங்க மிதுன ராசிக்காரர்களாம், சனி பெயர்ச்சி நடக்கிற நாளுக்காக வெயிட் பண்ணுங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிஞ்சோடனே ஏப்ரல் ஒண்ணுனா உலக புகழ் பெறுவீங்க. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாத ஆளே கிடையாது, எல்லா இடத்துலையும் தெரியும். அந்த மாதிரி நீங்க பத்திலே சனி பகவான் வரும்பொழுது ஆகச்சிறந்த நீங்க புகழை பெறுவீர்கள். பெரும்புகழ் என்பது தன்னால் வரும். நான் உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ்ரா அப்படிங்கிற மாதிரி உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ், வேர்ல்டு ஃபேமஸ். ஸோ அப்போது பத்து வேற யார் இருக்கா? சூரியன் இருக்கார், மூன்று கூடையவர். அது புதன் இருக்கார், ஒன்று நான்கு கூடையவர். ராகு இருக்கார், ஐந்து கூடிய யோகாதிபதி சுக்கிரன் இருக்கார். அடடா அடடா, இதை விட ஒரு சூப்பரான ஒரு நல்ல காலம் என்பது எதுவும் இல்லை. அதனால நீங்க எதெல்லாம் வந்து நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சீங்களோ, கொடிது கொடிது இருமை வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. அழகா சொன்னார். என்ன கொடிது கொடிது வறுமை கொடிது. உலகத்துல எது கொடியது, கொடியது கேட்கின் வடிவுடை ஓலோ வேலோய், கொடிது கொடிது வறுமை கொடிது. ஒரே வாரத்துல அவ்வா சொன்னா, வறுமை அனுபவிச்சவனுக்கு தான் தெரியும் வறுமையோட கஷ்டம். ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு கேட்கும்போது, ஒரு குழந்தை கேட்குது, ஆசைப்பட்டு அது கேட்குது, அது வாங்கித்தர முடியலையேன்னு அந்த குழந்தைக்கு வலிக்கிறத விட அவங்க அப்பாவுக்கு ரொம்ப வலிக்குமா, நமக்கு அதை வாங்கித்தர பொருளாதாரம் இல்லையே அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வந்து ஆண்களுடைய உலகம். அது வந்து இன்னைக்கு நம்ம பெண்மையை போட்டுறோம், தாய்மையை போட்டுறோம், எல்லாருமே சொல்கிறான். ஆனால் ஒருத்தராவது நம்மளோட வழி அவங்களுக்கு தெரியுமா? நமக்கும் ஆசை தான், அஞ்சு பவுன் செயின் எடுத்து எவராவது ஒருத்தர் யோசிச்சு பாருங்க, எல்லா செயினும் எல்லாம் எடுத்து நம்ம மாட்டிக்கிறோமா? கிடையாது. நம்ம வாங்குறதெல்லாம் ஒய்ஃப் கழுத்தில் போட்டு விட்டு அலங்காரமாக பார்க்குறோம். ஆனால் நம்ம அருமை யாருக்கு தெரியுது? சரி விடுங்க, ஃபீலிங்ஸ் ஆயிரும் அப்புறம். ஸோ மென்ஸ் டே ஒருத்தராவது கொண்டாடுறாங்களா? ஆனால் விமன்ஸ் டே எல்லாரும் ஸ்டேட்டஸும் பார்த்தா விமன்ஸ் டே மாதரே. நான் கூட வித்யா மேடத்துக்கு ஃபோன் பண்ணி மகளிர் தின வாழ்த்துக்கள், இரும்பு பெண்மணிக்கு வாழ்த்துக்கள் கௌரவமாக சொல்கிறோம் சார். ஆனால் ஆண்கள் தினத்தை அஞ்சு காசுக்கு மதிக்க மாட்டேங்கிறாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெறும் பொழுது மனைவியிடம் நற்பெயர் ஏற்படும். நான் சொல்லும்போது என் ஃப்ளோலே வாங்க, நான் ஜாலியாக சொல்கிற மாதிரி இருக்கும், அதில் ஒரு விஷயம் இருக்கும். மனைவிடம் நற்பெயர், உலகத்திலேயே பெரிய விஷயம் மனைவியிட்ட நற்பெயர் வாங்குறது தான். அவ்வளோ சீக்கிரம் அவங்க நமக்கு ரேங்கிங்லாம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம கூடயே தெரியாங்கல்ல, அப்போ கண்டுபிடிச்சிருவாங்க நம்ம உண்மையிலே பிட்டு தான் போடுறோமா இல்லை உண்மையிலே சீரியஸாக பேசுகிறோமாங்கிறத நம்ம மூஞ்சி வச்சே கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த ஐந்து கோடியின் உச்சம் பெறும்பொழுது, இந்த சுக்கிர பகவான் உச்சம் பெறும்போது, ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் என்றால் வந்து மனைவி, பெண் ஜாதகத்தில் செவ்வாய் என்றால் கணவர். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால தான் men are from Mars, women are from வீனஸ்னாங்க. இதெல்லாம் பெரிய பெரிய தியரி. ஸோ பெண்கள்கிட்ட நீங்கள் வந்து நான் உங்கள் மனைவிட்ட நீங்கள் நற்பெயர் எடுப்பீங்க. சுக்கிரனோட சேர்ந்த ராகுவும் பத்தாம் வீட்டில் இருப்பதால், ராகுனா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ராகுனா இயந்திரவியல். அதனால நீங்கள் வந்து இந்த சர்வீஸ் இண்டஸ்ட்ரீஸில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வண்டியை பூட்டுறது கழட்டுறது, மெக்கானிக் ஷிட்ஸ், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நீங்கள் வந்து காதல் படத்தில் வர மாதிரி தான் நீங்கள் உட்காந்து அழகாக உட்காந்து இது ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்காக சந்தியா மேடம் வருவாங்க, அப்படியே அந்த பக்கம் தான் சுற்றிட்டு போவாங்க. தானே நானா தானே நானா, அடடா நீ குருஜி நீங்கள் சொல்லும் போதே எனக்கு அது கண்ணு முன்னாடி வருது. காதல் படம் கரைச்சிச்சுன்னு பாருங்க, மறந்துடுவீங்க இதை. மெக்கானிக் கடை வைக்கும் போது சந்தியா மேடம் சுற்றி வந்தது ஜாலியாக தான் இருந்தது. அதே சந்தியா மேடம் மெக்கானிக் வந்து காதல் படத்துக்கு கடைசியில் அவன் என்ன கதியாவான்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஏற்கனவே மிதுன ராசிக்கு ஏழு கூடியவன் பாதகாதிபதி. ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்றேன், மேசம் மிதுனம் இதுன்னு மீனம் மிதுனம் கன்னி தனுசுக்கு காத்து வாக்குல ரெண்டு, நமக்கு ஆகாது கோபால். அதனால லவ் பக்கம் மட்டும் போயிடாதீங்க. பத்தாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது உங்களுக்கு பெரும் புகழையும் தொழில் வளத்தையும் தருகிறது. அதே மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய செ செவ்வாய், இந்த செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு குடையவன் உடம்புல உட்காந்துருக்கான். இப்போ வண்டி எடுக்கும்போது மட்டும் ஜாக்கிரதையா எடுங்க. வண்டி எடுக்கும்போது பார்த்து பார்த்து வண்டி எடுங்க. வண்டி வந்து நீங்க எவ்வளோ பொறுமையா வெற்றி வேல் முருகனுக்கு அரோ ஹரோஹரா முருகனை வணங்கி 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 தான் நீங்கள் வண்டி ஓட்டணும். வண்டி ஓட்டுறப்ப ரொம்ப சாலை விதிகளை பின்பற்றணும், அதெல்லாம் பண் பண்ணணும். ஏன்னா செவ்வாய் உடம்புல உட்கார்றது அவ்வளோ மோசமான ஒரு விஷயம். செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். செவ்வாய் உட்காந்து இதை பார்க்குறாரு. ஸோ எல்லா கிரகமுமா சேர்ந்து உங்களுடைய ப்ரமோஷனை பார்த்துட்டாங்க. அடடடடா, ப்ரமோஷனுங்கிறதெல்லாம் சார் this company fellows காலைல ஏன்னா கம்பெனிக்கு போவாங்க, சாயந்தரம்னா வேலையை விட்டு வருவாங்க. இவங்களுக்கு தான் சார் ப்ரமோஷன். நான் வந்து ஆர்த்தர் ப்ரனர் சார். நான் யார்? நான் வந்து முதலாளி, பத்து பேருக்கு வேலை கொடுக்குற ஆள். எனக்கு நான்காம் இடத்தை பார்க்கும்பொழுது என்ன ஆகும்னா வீடு, வாசல், வண்டி, வாகனம், லேண்டு போன்ற அத்தனை விஷயங்கள் இத்தனை கிரகங்கள் பார்க்கும் பொழுது இதெல்லாம் வாங்கணும், வாங்குவீங்க. அத்தனை பேரும் பார்க்கும்போது ஒருத்தர் ரெண்டு பேர் பிளெஸ்ஸிங்னா பரவாயில்ல, எல்லா தேவதைகளும் பிளெஸ்ஸிங், எல்லாருமா சேர்ந்து அதை பிளஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூறாவது நாள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நூறாவது நாள் படம் ஏன் என்ன சம்மந்தம் பண்ணாமல் அங்கே போயிட்டீங்க? நூறாவது நாள் படம் பாருங்க சார், அதோட கிளைமேக்ஸ் சீனில் வரும் ஒரு ஒரு பேய் வரும். அதை பார்க்கறதுக்காக ஹீ அப்படி ஒரு ஹீரோவோ ஹீரோயினா தெரில, அது ஆ திறந்தோடனே வாயிலேருந்து எல்லா சாமியும் லைனாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஒரு எட்டு சாமி பத்து சாமி சேர்ந்து எல்லாம் மிக்சிங் ஆகும். மிக்சிங் ஆகி அப்புறமா போய் நான் யாரையும் கிண்டல் பண்ணல, என்ன ஒரு சிந்தனை. ஆ சரி ஓகே, எல்லாருமே சேர்ந்து அந்த பேயை கொல் கொலை பண்ணாங்க. அந்த மாதிரி எல்லா ராசிகளும் எல்லா கிரகங்களுமா மீனத்தில் உட்காந்து எல்லாருமே அவங்கள ஜாயின் பண்ணி பார்க்குறாங்க. இத்தனை நாள், அதனால தான் சொன்னேன், இத்தனை நாள் உங்களுக்கு வறுமையை கொடுத்து சாவடிச்சிட்டு இருந்தாங்க, எல்லாரும் கஷ்டப்படுத்திட்டு இருந்தாங்க. பணம் பணம் அப்படியே கொட்டை புட்டிச்சு, நைட்டு இல்லை கலக்க போறேன், ஹைட் இல்லை, தலை காலு புரியல, தலைகீழா நடக்கிற அப்படிங்கிற மாதிரி இந்த மாசம்தான் வர்ற போறோம்லாம் உங்களுக்கு போறீங்க. நீங்க பண்ற சேட்டையெல்லாம் ஒன்று ரெண்டு கிடையாது. பதினொன்னுல வேற சூரியன் உச்சமாக போறார். வர்றோம் போறோம்லாம் உங்களுப்பீங்க. ஏய் இந்த திரு எவ்வளோ விலைன்னு சொல்லு மேன், இந்த வீடு எவ்வளோ விலை, ஏய் சொல்லுடா, எனக்கு லாட்ரியில அடிச்சு அண்ணன் பணக்காரனாய் அரை மணி நேரம் ஆகுது.
கடைசியாக லாட்ரி மிஸ் ஆயிரும். அந்த சீன் பார்க்காதீங்க, இது மட்டும் போதும். அப்போ மிதுனராசிக்காரர்கள் மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் பெற போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. எப்பொழுதும் Jothidar Yugam பாருங்க, நம்மளுடைய வீடியோஸ் பார்த்துட்டே இருங்க. பிபி சுகர் முதல்ல எந்த பிரச்சனையும் வராது. நம்ம ஷோவை பார்த்தாங்க வேற எதுவுமே பார்க்க மாட்டீங்க. ஆக உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல, நல்ல நேரம் வந்தாச்சு, ஹாப்பியாக இருங்க. வண்டி ஓட்டும் போது வண்டியை ஓட்டாதீங்கன்றாங்க, எதுக்கு? நம்ம என்ன ரேப்பிடோ போட்டு போங்க, ஓலா போட்டு போங்க, அவ்வளோதான். அது மட்டும் பண்ணுங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.